Swasthik சேனலுக்கு வரவேற்கிறோம். வாழ்க்கையின் குறிக்கோள், நேர மேலாண்மை, மக்கள் மேலாண்மை, பணி மேலாண்மை, உடல்நலம் மற்றும் செல்வம், மன அழுத்த நிவாரணம், மன அழுத்தமில்லாத வேலை, வேலை வாழ்க்கை மேலாண்மை போன்றவை அனைத்தையும் ஒரே இடத்தில் உங்களுக்கு வழங்க உதவுகிறது. நீங்கள் அனைவரும் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்க வாழ்த்துகிறேன். நல்ல நேர மேலாண்மை சரியான திறன்களுடன் தொடங்குகிறது. தேவையான நேர மேலாண்மை திறன்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளாவிட்டால் உங்கள் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க முடியாது. நேரம் எடுக்கும் மற்றும் நபருக்கு நபர் மாறுபடும். உங்கள் ஆளுமை பண்புக்கு எது சிறந்தது என்பதை கண்டறிவது அவசியம். முக்கிய நேர மேலாண்மை திறன்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு வளர்ப்பது என்பதை பகுப்பாய்வு செய்வோம். 1. ஒரு திட்டத்தை உருவாக்கவும். பயனுள்ள நேர மேலாண்மை சீரற்ற முறையில் அடையப்படவில்லை. இது ஒரு நல்ல அளவு திட்டமிடலை உள்ளடக்கியது. பணிகள் முக்கியமானவை, பணி வரிசைகள், காலண்டர் மேலாண்மை, கூட்டங்கள், திட்டங்கள் போன்றவற்றுக்கான உத்தியை உருவாக்குவது, நாளின் போக்கை அளவீடு செய்து வழி உதவும். 2. செய்ய வேண்டிய பட்டியலை விட முன்னுரிமை பட்டியலை உருவாக்கவும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து மிக முக்கியமான பணிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். செய்ய வேண்டிய அனைத்து பணிகளின் பட்டியலை உருவாக்குவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக முன்னுரிமையின் அடிப்படையில் பணிகளின் பட்டியலை உருவாக்கி அவற்றை முடிக்கும்போது உருப்படிகளை சரிபார்க்கவும். இது சாதனை மற்றும் உந்துதல் உணர்வை இயக்க உதவுகிறது. திட்டமிடல் திறன்களை வளர்ப்பதற்கான சிறந்த வழி கூகுள் கேலண்டர் போன்ற காலண்டர் கருவிகளை பயன்படுத்துவதாகும். 3. சீக்கிரம் தொடங்குங்கள். அன்றைய நாளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள உங்கள் நாளை தொடங்குங்கள். பெரும்பாலான வெற்றிகரமான நபர்கள் அதிகாலையில் எழுந்து வேலைக்குச் செல்வதற்கு முன் சில விரைவான உடற்பயிற்சிகளை செய்வார்கள். சீக்கிரம் ஆரம்பித்தால் அந்த நாளை யோசித்து திட்டமிட உங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அதிகாலையில் நீங்கள் மிகவும் அமைதியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் தெளிவான சிந்தனையுடனும் இருக்கிறீர்கள். இதன் பொருள் நீங்கள் அதிக உற்பத்தி செய்ய அனைத்து பொருட்களும் உள்ளன. 4. சிறிய துண்டுகளாக பிரிக்கவும். நீங்கள் விரும்புவதை பூஜ்ஜியமாக்குங்கள், மேலும் நீங்கள் விரும்பிய இலக்கை அடைய சிறிய இலக்குகளை உருவாக்குங்கள். நிர்வகிக்க மற்றும் சமாளிக்க எளிதான சிறிய குழுக்களாக தொடர்புடைய அனைத்து பணிகளையும் குழுவாக்கவும். எனவே நீங்கள் சிறப்பாக காட்சிப்படுத்தலாம் மற்றும் உங்கள் இலக்கை அடைய நடவடிக்கை எடுக்கலாம். 5. முடிவெடுக்கும் பயிற்சி.
ஒரு நாளின் 24 மணி நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் நேர நிர்வாகத்தில் உண்மையான வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. நேரத்தைப் பற்றி நல்ல முடிவெடுக்கும் திறன் சிறந்த நேர மேலாண்மை திறன்களில் ஒன்றாகும். எந்த பணிகளை முதலில் கையாள வேண்டும் என்பதை முதன்மைப்படுத்தி முடிவு செய்து வேண்டாம் என்று சொல்லுங்கள். 6. பணிகளை ஒப்படைத்தல். பணி பிரதிநிதித்துவம் என்பது பணிகளின் சரியான மேலாண்மை. நேர மேலாண்மை திறன்களை வளர்ப்பதில் எவ்வாறு பிரதிநிதித்துவம் செய்வது என்பதை கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமானது. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் திறன்கள் மற்றும் திறன்களைப் பொறுத்து வேலையை பகிர்ந்தளிப்பது உங்களுக்கான நேரத்தை விடுவிக்கும் மற்றும் உங்கள் குழு உறுப்பினர்கள் மதிப்புமிக்கவர்களாக செயல்பட உந்துதலாகவும் இருக்கும். முடிந்த போதெல்லாம் ஒப்படைத்தல் அல்லது அவுட்சோர்சிங் செய்வதன் மூலம் மிகவும் சவாலான பணிகளைச் செய்ய உங்களுக்கு நேரம் கொடுக்கிறீர்கள். எனவே உங்களால் முடிந்தவரை மிகவும் திறமையான பதிப்பாக மாறுவதற்கான இலக்கை நோக்கி நீங்கள் நெருங்கிச் செல்கிறீர்கள். ஸ்மார்ட் இலக்குகளை அமைக்கவும். குறிப்பிட்ட, அளவிடக்கூடிய, அடையக்கூடிய, யதார்த்தமான மற்றும் பாதுகாப்பான இலக்குகளை அமைக்கவும். நீங்கள் அடைய விரும்பும் விளைவுகளுடன் குறிப்பிட்டதாக இருங்கள் மற்றும் அந்த முடிவை அடைய தேவையான நேரத்தை ஒதுக்குங்கள். 8. 8. காலக்கெடுவை அமைக்கவும். பணியை முடிப்பதற்கான யதார்த்தமான காலக்கெடுவை அமைத்து அவற்றை ஒட்டிக்கொள்ளவும். இடையூறு ஏற்படக்கூடிய பிற பணிகளை சமாளிக்க காலக்கெடுவை நிர்ணயிக்கும் தேதிக்கு முன் அமைக்க முயற்சிக்கவும். 9. நீங்கள் பாதையில் செல்லும்போது கவனமாக இருங்கள். தள்ளிப்போடுதல் உற்பத்தி திறனை பாதிக்கிறது மற்றும் நேரத்தையும் சக்தியையும் விரயமாக்குகிறது. தடுமாறும் போது அல்லது சலிப்பாக உணரும் போது நாம் தள்ளிப்போட முனைகிறோம். நிச்சயதார்த்தம் மற்றும் பாதையில் இருக்க சவாலான பணிகளை சிறிய செயல்பாடுகளாக பிரிக்கவும். 10. எல்லைகளை அமைக்க கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் இல்லை என்று சொல்லுங்கள். நேரம் உங்களின் விலைமதிப்பற்ற சொத்து. நல்ல நேர மேலாண்மை என்பது உங்கள் முன்னுரிமை இல்லாத பணிகளுக்கு இல்லை என்று சொல்வதை குறிக்கிறது. சரியான நேர முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. உங்களுக்காக எல்லைகளை எவ்வாறு அமைப்பது என்பதை அறிக. எனவே நீங்கள் மெல்லுவதை விட அதிகமாக கடிக்க வேண்டாம். 11. கவனச்சிதறல்களை குறைக்கவும். உங்களை திசை திருப்பும் எதுவும் மின்னஞ்சல்கள், உரைகள், சமூக ஊடகங்கள் உங்கள் கவனத்தை இழக்கச் செய்து உற்பத்தி திறனை குறைக்கலாம். இந்த கவனச்சிதறல்களை நீக்கி உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். இதன் மூலம் நீங்கள் அதிக வேலைகளை செய்ய முடியும். 12. மன அழுத்தத்தை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள்.
மன அழுத்தம் நமது உற்பத்தித் திறனை பாதிக்கும். நாம் செய்யக்கூடியதை விட அதிகமான வேலையைச் செய்யும் போது நாம் அடிக்கடி மன அழுத்தத்தை உணர்கிறோம். மன அழுத்தத்தை நிர்வகிக்கும் போது உங்களுக்கு எது வேலை செய்கிறது என்பதை கண்டறிவது முக்கியம். அதற்கான பயனுள்ள வழிகளை கண்டறியவும். சிறிய இடைவெளி எடுப்பது, உடற்பயிற்சி செய்தல், தியானம் செய்தல், பொழுதுபோக்கை பயிற்சி செய்தல், நண்பரை அழைப்பது அல்லது இசையை கேட்பது. 13. பல்பணியை தவிர்க்கவும். பல்பணி நீங்கள் ஒரே நேரத்தில் அதிக அதிக பணிகளை பெறுவது போல் தெரிகிறது. ஆனால் அது உண்மையில் உற்பத்தி திறனை தடுக்கிறது என்பதை ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. எனவே பல்பணி செய்து உங்கள் கவனத்தை வெவ்வேறு பணிகளுக்கு இடையில் பிரிப்பதை விட ஒரு பணியைச் செய்துவிட்டு அடுத்த பணிக்குச் செல்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் விளைவுகளை மேம்படுத்தலாம். போனஸ், நீங்கள் குறைவாக வடிகட்டப்படுவீர்கள். 14. 20 நிமிட விதியை பயன்படுத்தவும். 20 நிமிட அதிகரிப்பு தொகுதி மிகவும் அவசியமான நேர மேலாண்மை திறன்களில் ஒன்றாகும். ஒரு முக்கியமான பணியை சமாளிக்க தயாராகி 20 நிமிடங்களுக்கு அலாரத்தை அமைக்கவும். அலாரம் அடிக்கும் வரை பணியில் தனிமையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் பணியை கீழே போடுவீர்களா அல்லது முடிக்கப் போகிறீர்களா என்பதை இப்போது முடிவு செய்யுங்கள். நீங்கள் பணியை முடிக்கும் வரை மீண்டும் செய்யவும். மீண்டும் செய்யவும். 15. ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் கையில் இருக்கும் பணியில் இருந்து உங்கள் மனதிற்கு ஓய்வு கொடுப்பதாகும். ஓய்வு எடுப்பது உங்கள் மூளையை மீட்டமைக்க ஒரு சிறந்த வழியாகும். இது கவனம் மற்றும் மேம்படுத்துகிறது மற்றும் சிறந்த சிக்கலை தீர்ப்பதில் விளைகிறது. 16. ஒரு அமைப்பை உருவாக்கி அதை விடாமுயற்சியுடன் பின்பற்றவும். வெவ்வேறு நுட்பங்களை முயற்சிக்கவும், உங்களுக்கு எது சிறந்தது என்பதை கண்டறியவும். தேர்ந்தெடுக்கப்பட்ட முறைகளை ஒன்றிணைத்து செயல்படும் மற்றும் மேம்படுத்த உதவும் அமைப்பை உருவாக்கவும். கணினியிலிருந்து அதிக மதிப்பை பெற அதைத் தொடர்ந்து பின்பற்றவும். மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.